2 சாமுவேலின் புஸ்தகம் 24வது அதிகாரம் முதலாவது வசனத்திலே அந்த மனிதரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேலின் மேல் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களை இலக்கம் பாரு என்று அவர்களுக்கு விரோதமாய் சொல்லுகிறதற்கு தாவீது ஏவப்பட்டான். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது 2 சாமுவேலின் புஸ்தகத்திலே கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலின் மேலே மூண்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. தாவீது ஏவப்பட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நாளாகமத்தின் புஸ்தகத்திலே இஸ்ரவேலுக்கு விரோதமாக சாத்தான் எழும்பி தாவீதை அவன் ஏவினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தாவீது யார் தெரியுமா? தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று பெயர் பெற்றவன். கர்த்தருடைய சித்தத்தின்படி ஊழியம் செய்வான் என்று கர்த்தரே அவனை குறித்து சாட்சி கொடுத்திருந்தார். அவ்வளவு மேன்மையை பெற்றிருந்த தாவீது, அவ்வளவு பெரிய தாவீது, கடைசியிலே கொஞ்சம் அவன் சாத்தானுக்கு இடம் கொடுத்தான். தேவனுடைய கரத்திலிருந்த தாவீது என்று சொல்லலாம். கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை, கர்த்தர் செய்யக்கூடாது என்று சொன்ன காரியத்தை செய்யும்படி சாத்தானாலே ஏவப்பட்டான். ஏவப்பட்ட அந்த காரியத்தை அவன் செய்ய ஆரம்பித்தான். இஸ்ரவேல் ஜனங்களையெல்லாம் அவன் எண்ணும்படி யோவாப் என்கிற தன்னுடைய படை தளபதியை அனுப்பினான். இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் எண்ணப்படுகிறார்கள். தேவனுடைய கோபம் இஸ்ரவேல் ஜனங்களின் மேலே மூழுகிறது. நன்றாய் கவனித்து பாருங்கள். தாவீது அரண்மனையில் இருக்கிறான். மனைவிகள் உண்டு, அவனுக்கு நல்ல ஆஸ்திகள் உண்டு, ஒரு குறைவும் இல்லாமல் அவன் வாழ்ந்து வருகிறான். ஆனால் இவன் செய்த இந்த காரியத்தின் நிமித்தமாக தேவனுடைய கோபம் முழு இஸ்ரவேலின் மேலே இறங்கிற்று என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தோடு, அதாவது கொள்ளை நோய் என்கிற பட்டயத்தோடு தேசத்தின் மேலே அவன் எழுந்து நின்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கர்த்தருடைய வாதையின் நிமித்தமாக அன்றைக்கு இஸ்ரவேலிலே செத்து போனவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? 70,000 பேர் செத்து போனார்கள். நன்றாய் கவனித்து பாருங்கள். அந்த 70,000 பேர் என்ன தீமை செய்தார்கள்? அந்த 70,000 பேர் என்ன பாவம் செய்தார்கள்? அவர்கள் மரணத்திற்கு ஏதுவாக எதையாகிலும் செய்தார்களா? அவர்கள் இப்படி சாக வேண்டிய அவசியம் என்ன என்பதையெல்லாம் யோசித்து பார்த்தால் அவர்களிடத்தில் ஒரு குறை இல்லை. அவர்கள் ஒரு தவறும் செய்யாத, வேத வசனத்தின்படி வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத அப்பாவி ஜனங்கள் அந்த 70,000 இஸ்ரவேல் ஜனங்கள். ஆனால் தவறு செய்தது அந்த ஜனங்களுடைய தலைவனாகிய தாவீது.
ஜனங்களுக்கு தலைவனாக தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட, தேவனாலே ஏற்படுத்தப்பட்ட தாவீது கர்த்தருடைய வார்த்தைகளை மீறி கர்த்தருடைய இருதயத்தை அறிந்து கொள்ளாமல் தேவ சித்தத்திற்கு புறம்பான காரியங்களை அவன் செய்ய ஆரம்பித்த போது பாவம் ஒன்றுமில்லாத அப்பாவியான ஜனங்கள் 70,000 பேர் மரித்து போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த 70,000 பேருடைய இரத்த பழிக்கும் இந்த தாவீது காரணமாகிவிட்டான். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நம் நிமித்தமாக ஏன் மற்றவர்கள் சாக வேண்டும்? நம் நிமித்தமாக ஏன் மற்றவர்கள் இழப்பை சந்திக்க வேண்டும்? அவர்கள் அழிந்து போக வேண்டும்? யோசித்து பாருங்கள். ஒருவேளை குடும்ப தலைவர்கள், சபையினுடைய தலைவர்கள், சுவிசேஷ ஊழியமாக இருந்தால் அந்த ஊழியத்தை பொறுப்பெடுத்து நடத்துகிற தலைவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நம் வேதத்திலே வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தருக்கு பயப்படுகிறவன் எவனோ, கர்த்தருடைய வார்த்தைகளில் நடக்கிறவன் எவனோ. அப்ப அந்த குடும்ப தலைவர்கள் தான் அந்த குடும்பத்திற்கான ஒரு இன்ஜினை போன்றவர்கள். மனைவி பிள்ளைகளெல்லாம் அந்த இன்ஜினை தொடர்ந்து வருகிற ரயில் பெட்டியை போன்றவர்கள். ஊழியத்திலே சபையினுடைய தலைவராக இருந்து சபையை மேய்க்கிற மேய்ப்பன் தான் அந்த ஊழியத்தினுடைய இன்ஜினை போன்றவர்கள். ஒரு சுவிசேஷ ஊழியமாக இருந்தால் அந்த ஊழியத்தை பொறுப்பெடுத்து நடத்துகிற அந்த ஊழியக்காரர் தான் அந்த ஊழியத்தினுடைய இன்ஜினை போன்றவர்கள். அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் பெட்டியை போன்றவர்கள் தான். சாத்தான் இந்த தலைவர்களைத்தான் கண் வைக்கிறான். அவனுடைய கண் எப்போதும் தலைவர்கள் மேலே இருக்கிறது, பொறுப்பாளர்கள் மேலே இருக்கிறது. நன்றாய் கவனித்து பாருங்கள். அங்க முன்னாடி சென்று கொண்டிருக்கிற அந்த இன்ஜினை மாத்திரம் கொஞ்சம் அவன் டைரக்ஷனை திருப்பிவிட்டால் அந்த இன்ஜினை பின்பற்றி போகிற எல்லா பெட்டிகளும் தானாகவே அது வழி மாறி போய்விடும், திசை மாறி போய்விடும். அத்தனை பெட்டிகளும் வீணாய் போவதற்கு அந்த இன்ஜின் காரணமாக இருக்கும். அப்படித்தான் இங்கு அவன் செய்கிறான். தாவீதின் மேலே கண் வைத்து தாவீதை அவன் ஏவினான். தாவீது கொஞ்சம் சாத்தானுடைய ஏவுதலுக்கு செவி கொடுத்து விட்டான். அதனாலே அவன் துணிந்து ஜனங்களை எண்ண ஆரம்பித்த போது ஜனங்களிலே 70,000 பேர் செத்து போனதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு குடும்ப தலைவரே, ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஊழியக்காரரே, ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும், எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். உங்களுடைய அன்பு மனைவி, உங்களுடைய அருமையான அன்பு பிள்ளைகள் எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார்கள் உங்கள் மேலே. உங்களுக்காகவே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள் உங்கள் நிமித்தமாக, உங்கள் நிமித்தமாக ஏன் வேதனைகளை சந்திக்க வேண்டும்? ஏன் அவர்கள் பாடுபட வேண்டும்? எனவே நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழ வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தால் ஊழியத்திலே உங்களோடு கூட இருக்கிறவர்கள் உங்கள் நிமித்தம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, உங்கள் நிமித்தம் அவர்கள் அடிக்கப்பட்டு விடக்கூடாது, உங்கள் நிமித்தம் அவர்கள் அழிந்து போகக்கூடாது. அதற்கு இந்த தாவீதினுடைய சம்பவம் மிகுந்த ஒரு எச்சரிக்கையாயிருக்கிறது. கடைசியிலே கர்த்தர் தன்னுடைய தீர்க்கதரிசியை அனுப்பி தாவீதை எச்சரித்த போது தாவீது புலம்புகிறான், நான் தானே பாவம் செய்தேன், இந்த ஆடுகள் என்ன செய்தது என்று புலம்புகிறான். என்ன பிரயோஜனம் அதற்கு பின்பு புலம்பி? அந்த 70,000 பேருடைய ஜீவனை தாவீதாலே திரும்ப கொடுக்க முடியுமா? அந்த 70,000 பேருடைய குடும்பத்தையும் தாவீது போஷிக்க முடியுமா? அந்த 70,000 பேருடைய பிள்ளைகளுக்கு இவன் என்ன பதில் சொல்ல முடியும்? பிள்ளைகளெல்லாம் தகப்பனற்றவர்களாக மாறினார்களே, இதற்கு பின்பு தாவீது அழுது என்ன பிரயோஜனம்? 70,000 பேருடைய மரணத்திற்கு காரணமாகிவிட்டான் இந்த தாவீது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களிலும் மிகுந்த பயத்தோடும் பக்தியோடும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறேனா என்பதை நாம் பார்த்து வாழுவதற்கு நாம் கடனாளிகளாக இருக்கிறோம். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.